விழுப்புரம் மாவட்டம் மலையரசங்குப்பம் இந்த கிராமத்தில் மலையை ஒட்டிய போல் ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஸ்ரீ ஆதி துர்கா தேவி ஜெகன்மாதா சித்தர்னு ஒரு சித்தர் இங்கே வந்து வழிபட்டுட்ருக்காரு. இங்கே வந்து அனைத்து தெய்வங்களும் இருக்காங்க. சிவன் முதல் பார்வதி, பிருத்திவிங்கராய் முதல் அனைத்து தெய்வங்களும் இந்த இடத்துல வழிபாடு நடக்கிறது. ஐயா அருள்வாக்கு சித்தர் சொல்கிறாருங்க, எல்லாமே நடக்குது. 100% இங்கே நம்ம நினைக்கிறதெல்லாம் கை கூடுது. இங்கே வந்து சித்தர் வந்து தங்கி இறை தொண்டு செஞ்சிட்ருக்காரு. வந்து மிக சக்தி வாய்ந்த அம்மன் இருக்காங்க. சிவன் ஆலயம் வழிபாடு இருக்குது, நவ ஆலயங்கள் இருக்குது, நவ கிரகங்கள் இருக்குது. நிறைய தெய்வ வழிபாடு உள்ள இடம்தான். ஐயா வந்து சின்ன துரை சித்தர் ஒரு அருமையான அருள்வாக்கு சொல்கிறார். ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் பக்தர்கள் வந்து வேட்டவலம், விழுப்புரம் டு வேட்டவலம் மழவந்தாங்கல் கிராமத்துக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதனால் ஒரு முறை வந்து அம்மனிடம் வந்து ஆசி பெற்று செல்லுங்கள்.